தினம் ஒரு திருப்பாடலில் மாதா டிவி நேயர்கள் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கும் பெரும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இன்றைய நாளில் திருப்பாடல் தொண்ணூற்றி ஐந்தை சற்று தியானிப்போம். தவக்காலம் தகுந்த காலம், மீட்பின் காலம், அருளின் காலமாக அமைந்திருக்கின்றது. இதோ இன்றைய நாளில் திருப்பாடல் நமக்கு பதிலுரை பாடலாக, உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாதீர், ஆண்டவர் குரலை கேட்டிடுவீர் என்று வாசிக்கின்றோம். ஆம், கடவுளே சொல்கின்றார், உங்கள் இதயத்தை கடினப்படுத்தாமல் இதோ என்னுடைய குரலுக்கு செவி கொடுத்து என்னோடு இருங்கள். தவக்காலத்தில் தகுந்த காலமாக, அருளின் காலமாக இருக்கின்றது. உங்களுக்கு ஆசிரியை கொடுக்கவும் உங்களோடு இருக்கவும் நான் ஆசிக்கின்றேன் என்று கடவுள் சொல்கின்றார். திருப்பாடல் தொண்ணூத்தி ஐந்தை பற்றி சிந்திப்போம், தியானிப்போம். இந்த திருப்பாடல் மொத்தம் பதினோரு வசனங்கள் கொண்டது. இந்த பதினோரு வசனங்கள் மூன்று பகுதிகளாக பிரிக்கலாம். முதல் பகுதி ஒன்று மற்றும் இரண்டாவது வசனம், இரண்டே இரண்டு வசனங்கள் கடவுளுடைய மகிமை, கடவுளை புகழ்ச்சியை பற்றி சிந்திக்கக்கூடிய வசனமாக அமைந்திருக்கின்றது. உங்களுக்காக வாசிக்கின்றேன். வாருங்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள், நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள். ஆம், நம்மை படைத்த கடவுள் நம்மோடு இருக்கின்றார். அவரை புகழ்வோம், அவரை ஆராதிப்போம். அவருக்கு புகழ்ச்சி பலி மட்டுமில்லாமல் அவருக்கு நன்றி பலி செலுத்தி நாம் கொண்டாடுவோம் என்று நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. பாஸ்கா காலம் என்றால் ஒவ்வொரு யூதரும் எருசலேம் ஆலயத்திற்கு சென்று தங்களுடைய நன்றி பலி, புகழ்ச்சியின் பலி, பாவ பரிகார பலியை செலுத்துகின்றார்கள். அதே போன்றுதான் இந்த பாஸ்கா, இந்த தவக்காலத்தில் நாம் அனைவரும் கடவுளுக்கு புகழ்ச்சி பலியை செலுத்தி கடவுளை மகிமைப்படுத்தி கடவுளிடமிருந்து நாம் ஆசிரியை பெற்றுக்கொள்வோம். ஏனென்றால் கடவுள் நம்மளுடைய பாவங்களுக்காக அவர் தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார். அதன் நினைவாக நாம் அவரை மகிமைப்படுத்தி அவரோடு பயணிப்போம். இரண்டாவது பகுதியை பார்த்தீர்கள் என்றால் மூன்றிலிருந்து ஏழாவது வசனம் வரை, அதாவது கடவுள் தொடக்கத்தில் நம்மை படைத்திருக்கின்றார். உலகத்தை படைத்தார், நீர்நிலங்களை படைத்தார். படைத்து பராமரிப்பது மட்டுமில்லாமல் நம்மை காத்து வருகின்றார். நம் தேவன் படைக்கின்ற தேவன், எல்லாவற்றும் அவரிடம் இருக்கின்றது, அவரிடமிருந்தே வந்தது என்ற கருத்தை நமக்கு சுட்டி காட்டுவதாக இருக்கின்றது. மூன்றிலிருந்து ஏழாவது வசனம் வரை அவருடைய மகத்துவம், அவருடைய மகிமை நமக்கு சுட்டி காட்டுவதாக இருக்கின்றது. இன்னும் ஒரு படி பார்த்தோம் என்றால் அவரிடமிருந்து தான் நமக்கு எல்லாம் வந்தது, எல்லாம் அவருக்குரியது என்பதை சுட்டி காட்டவே இன்று இருக்கின்றது. திருப்பாடல் தொண்ணூத்தி ஐந்து இறைவார்த்தை ஐந்தாவது வசனம் இன்னும் தெளிவாக நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அதாவது அவரே நம்மை படைத்தவர், உலர்ந்த தரையும் அவருடைய கைகளும் உருவானது என்று சொல்லப்பட்டது. எல்லாம் அவரால் தான் உருவாக்கப்பட்டது என்று சொல்லப்படுகின்றது. திருப்பாடல் தொண்ணூத்தி ஐந்து இறைவார்த்தை ஆறு நமக்கு சொல்லப்படுவது, வாருங்கள் கடவுள் நம்மை படைத்திருக்கின்றார், அவரின்றி ஒரு அணுவும் அசையாது என்று சொல்ல கேட்டிருக்கின்றமே. வாருங்கள், நாம் தாழ்பணிந்து நம்மை நாம் முழுமையாக தாழ்த்தி கொண்டு நாம் அவரை வணங்குவோம், அவருடைய ஆசிரியை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லப்படுகின்றது. வாருங்கள், தாழ்பணிந்து அவரை தொழுவோம். நம்மை உருவாக்கி ஆண்டவர் முன் நாம் முழந்தாள் படியிட்டு ஜெபிப்போம். தவக்காலம் என்றால் மூன்று காரியங்களில் சொல்கின்றோம். ஜபம், தவம், தர்மம் என்று சொல்கின்றோம். திருநூற்று புதன் அன்று நாம் வாசிக்க கேட்ட யோவேல் புத்தகம் அதிகாரம் ரெண்டு இறை வார்த்தை பனிரெண்டில் வாசிக்கின்றோம். உன் முழு இதயத்தோடு திரும்பி வருவாயாக என்று கேட்கின்றார். ஆம், தவக்காலத்தில் நாம் முழந்தாள் படியிட்டு ஜெபிக்க வேண்டும். முழு இதயத்தோடு திரும்பி வர வேண்டும் என்று கடவுள் எதிர்பார்க்கின்றார். அதைத்தான் இன்றைய வாசகத்தில் வாசிக்கிட்டோம். உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள் என்று சொல்கின்றார். ஏனென்றால் நமக்கு இறைவன் மீண்டும் மீண்டும் சுட்டி காட்டுவது, நீங்கள் பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள், அதன் காரணமாக உங்கள் உள்ளமும் இதயமும் கடினப்பட்டு கஷ்டத்தில் இருக்கின்றது. என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் தவறான பாதையில் போய்கொண்டிருக்கின்றீர்கள். கடினப்படுத்திக் கொள்ளாமல் என்னோடு வாருங்கள், என் குரலை கேட்டிடுங்கள் என்று சொல்கின்றார். உங்களுக்காக இரு கரங்களை விரித்து நான் காத்து கொண்டிருக்கின்றேன், என்னிடம் வாருங்கள் என்று இறைவன் அழைப்பை கொடுக்கின்றார். மூன்றாவது பகுதி, அதாவது ஏழிலிருந்து பதினோரு வசனம் வரை, எட்டாவது வசனத்தில் உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள் என்று சொல்லப்படுகின்றது. அது ஏனென்றால் ஆண்டவர் இஸ்ராயல் மக்களின் குரலுக்கு செவி கொடுக்கின்றார். ஆண்டவரே, நாங்கள் படும் கஷ்டம் வேதனை உங்களுக்கு தெரியவில்லையா? உங்கள் துன்பம் உங்களுக்கு தெரியவில்லையா? நாங்கள் இங்கே சாக வேண்டுமா என்று சொல்கின்ற பொழுது கடவுள் அவர்கள் மீது இரக்கம் கொண்டு அவர்களை மீட்டு மோசே வழியாக மீட்பை கொடுக்கின்றார். அங்கிருக்கின்ற மக்களுக்கு உதவி செய்கின்றார். அப்பொழுது பார்வோனுக்கு எச்சரிக்கின்றார், பல அற்புதங்கள் செய்கின்றார். பல முறை மீண்டும் மீண்டும் பல நோய்கள் பல எத்தனையோ நாம் பார்த்திருக்கின்றோம், வாசித்திருக்கின்றோம் விடுதலை பயண புத்தகத்தில். ஆனால் பார்வோன் விடுவிக்கின்றார். மீண்டும் அவருக்கு சொல்லப்படுவது என்னவென்றால், அவர் இதயத்தை கடினப்படுத்தி கொண்டு மீண்டும் இஸ்ராயல் மக்களை துன்புறுத்துகின்றார். அதே போன்று தான் இஸ்ராயல் மக்கள் அவர்கள் பாலை நிலத்தில் போகின்ற பொழுது, ஆண்டவரே நாங்கள் என்ன இங்கே சாக வேண்டுமா, பட்டினியால் சாக வேண்டுமா என்று சொல்லி தங்களுடைய இதயத்தை கடினப்படுத்தி கொண்டு ஆண்டவரை மீது குறை சொல்கின்றார்கள். ஆண்டவர் செய்த அற்புதம் அவங்களுக்கு தெரியவில்லை, ஆண்டவர் செய்த அதிசயம் அவர்களுக்கு தெரியவில்லை, ஆண்டவர் செய்த அருள் அவர்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் இதயத்தை கடினப்படுத்தி கொண்டு மீண்டும் பாதை தவறி செல்கின்றார்கள். மீண்டும் பத்து கட்டளை கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் தான் எங்களை விடுவித்தார், எல்லாம் வல்ல யாவே கடவுள் தான் எங்களை விடுவித்தார். அதை உணராமல் கன்று குட்டியை செய்து அவர்கள் வணங்க ஆரம்பித்தார்கள். அதைத்தான் உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாமல் என்னிடம் வாருங்கள், என் குரலுக்கு செவி கொடுங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலும் ஆறுதலும் தருவேன் என்று சொல்லி கடவுள் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். அது தகுந்த காலம், தவக்காலம், மீட்பின் காலம், அருளின் காலமாக அமைந்திருக்கின்றது. இறைவன் குரலுக்கு செவி சாய்ப்போம், இறைவன் அருளை பெறுவோம். இன்றே நாம் இறைவனுடைய மீட்பை பெற்றுக்கொள்வோம். சில நிமிடம் கண்களை மூடுவோமாக, இறைவனோடு சேர்ந்து ஜெபிப்போமாக.
அன்பு இறைவா, இன்றைய திருப்பாடலில் நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா, உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள் என்று சொன்னீர்களே. அன்பிறைவா, இதோ இந்த உலக காரியத்திற்கானமாக பாவம், தவறான எண்ணங்கள், சிந்தனைகள், கோபங்கள், சுயநலம் என்று சொல்லி பல நேரங்களில் என் இதயம் முழுவதும் தீய எண்ணங்கள், தீய சிந்தனைகளாகவே இருக்கின்றன. இதனால் கட்டுப்பட்டு கொண்டு நான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன். இறைவா, இதிலிருந்து என்னை விடுவித்து உம்முடைய குரலை கேட்க நான் ஆசிக்கின்றேன். ஏதோ உம்மை தேடி வர நான் ஆசிக்கின்றேன். உம்மோடு இருக்க நான் ஆசிக்கின்றேன். உமது அருளை கொடுத்து என்னை வழிநடத்த வேண்டும் என்று உம்மை பார்த்து ஜெபிக்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.